ஒரு சிரிப்பில் MGR ரசிகர்களையும் மயக்கிய நடிகை. நடனம் மட்டும் இல்லை, கண்ணசைவில் கிளிக்கான நடிகை. சினிமா வரலாற்றில் பேசப்படாத அழகின் அத்தியாயம் ஏன் இன்னும் நினைவில்? வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த அழகுக்கு தான் MGR ரசிகர்கள் கிளிக் பண்ணுறாங்க. நேற்று இன்று நாளை 1974 படத்தில் சுமதி என்ற நடிகை கதாபாத்திரத்தில் வருவார். இரண்டு டூயட் பாடல்களுடன் படத்தின் இறுதியில் கன்னியாஸ்திரி ஆகிவிடுவார். ரெண்டு டூயட் பாடல்களே போதும், அவர் கன்னியாஸ்திரி ஆனாலும் ரசிகர்களுக்கு கவலை வராமல் இருக்கும்படி இருக்கும் பாடலின் காஸ்டியூம்கள். சிரித்து வாழ வேண்டும் 1974 படத்தில்தான் மற்ற எந்த நாயகிகளின் டிஸ்டர்ப் இல்லாமல் மக்கள் திலகத்தின் கைப்பிடித்து டூயட் பாடுவார் லதா. இந்த படம்தான் முழுக்க முழுக்க எம்ஜிஆருக்கு நாயகியாக வர ஆரம்பித்தார். கொஞ்ச நேரம் என்னை மறந்தேன், பொன்மன செல்வனை புண்பட செய்தது யாரோ ஆகிய பாடல்களில் இந்த ஜோடி ரசிகர்கள் வரவேற்பை பெற்றது.